வணக்கம் உறவுகளே. இப்போ அலுமினிய பாத்திரம் வா வீட்டுக்கு வாங்கலான்ட்டு வந்தோம். சரி, அந்த கடையில் இருக்க அலுமினிய பாத்திரங்கள் என்னென்ன பாத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறத சரி உறவுகளுக்கும் காட்டுவோமேன்ட்டு காட்டுற உறவுகளை. இங்கே எல்லா வகையான அலுமினிய பாத்திரங்கள், எவர் சில்வர் பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது இந்த கடையில். இங்கே பாருங்கள், இந்த வாணல், அதான் அலுமினிய பாத்திரம்னு சொல்லுவாங்க. அதே போல் சுதேசி பாத்திரம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எல்லா வகையான பாத்திரங்களும் இங்கே இருக்குது உறவுகளே. அப்படியே வெளியில் போய் காட்டுறேன் பாருங்க, எல்லாமே இருக்குது. அந்த அண்ணா கூட இங்கே பாருங்க உறவுகளே, இந்த தண்ணி பிடிக்கிற குடம் அது, அது இந்த முறம், இந்த சின்ன சின்ன பானைகள், அடுத்து இந்த வானல், இந்த தாளிக்கிறதுக்கான வானல் எல்லாமே. இது இந்த முறம், இது வந்து அந்த பெரிய பெரிய சட்டிகளுக்கு சமய மூடி, இதெல்லாம் தட்டு உறவுகளே. அதான் அந்த மேலே தட்டு எல்லாம் சின்ன சின்ன தட்டு, இதெல்லாம் தட்டு வகைகள் உறவுகளே. சரி, அங்கே போய் அங்கே போ, அம்மாட்ட போ. சரி, அதெல்லாம் வேணாம், இது அங்கே வேணாம், முன்னாடி இருக்கு, இது தலையில விழுந்துரும். ஆ போங்க. இங்கே பாருங்க உறவுகளே, இதெல்லாம் பெரிய பெரிய பானை. இந்த ஏதாவது விசேஷம், வீட்டில் விசேஷம், அடுத்து இந்த கடைகளுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பெரிய வகையான பானைகள். இதெல்லாம் இந்த குட்டி குட்டி பானைகள், சின்ன சின்ன பானைகள். இந்த இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கு உறவுகளை இங்கே. அதே போல் இங்கே பாருங்க, இது இந்த சின்ன சின்ன பானைகள், இந்த பால் குண்டான், வீட்டில் சோறு வடிக்க அதுக்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன பானைகள். இதெல்லாம் இந்த குழம்பு வைக்கிற சட்டி, பெரிய பெரிய சட்டியாக இருக்கும்ல, குழம்பு வைக்க, பிரியாணி செய்ய, இங்கே இங்கே பிரியாணி செய்ய அதுக்குள்ள உறவுகளை. இங்கே பாருங்க இருக்க பானையெல்லாம், எல்லா வகையான அலுமினிய பாத்திரங்களும் இங்கே இருக்கு உறவுகளை. அந்த அம்மாலாம் போயிருச்சு. பாருங்க உறவுகளை, எல்லாமே இந்த செக்ஷன் முழுக்க பானை, தட்டு அதுதான். இப்போ அங்கே போனோம்னு வச்சுக்கோங்க வெளியில, அங்கே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியத்திலேயே இந்த கோல சட்டி போம்ல, இங்கே பாருங்க இருக்கு. இங்கே பாருங்க உறவுகளை, இதெல்லாம் வந்து இது இந்த வீட்டில் அலுமினியத்தில் வச்சுருப்போம்ல இந்த கோல சட்டின்னா, இதெல்லாம் எதுக்கு உள்ளது, இந்த தண்ணி பிடிக்க, இதுலேயும் சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடியதுதான். இந்த பாருங்க உறவுகளே, இதெல்லாம் வந்து இந்த கடைகளுக்கு பயன்படுத்தக்கூடியது, பெரிய பெரிய விழாக்களுக்கு பயன்படுத்துகிற இந்த சட்டி, இந்த பெரிய சோறு ஃபங்க்ஷன்னா பயன்படுத்தக்கூடிய சட்டி, இதெல்லாம் அண்ணன் கூட உறவுகளை. அண்ணன் கூட எல்லா வகையிலும் இருக்கு. சின்ன அண்ணன் கூட, பெரிய அண்ணன் கூட எல்லாமே இருக்கு உறவுகளை. பாருங்க, சைஸ் வேரியண்டா வச்சிருக்காங்க. இந்த இதெல்லாம் சின்ன சின்ன அண்ணன் கூடைகள் இங்கே எல்லாமே கிடைக்கும் உறவுகளே. கடையுடைய லொக்கேஷனை வந்து டிஸ்பிளேல கொடுக்குறோம். வாய்ப்பு இருக்கிறவர்கள் வந்து வாங்கலாம். இங்கே பாருங்க உறவுகளை, ஃபுல்லாக இங்கே வந்து அலுமினியம் அந்த சுதேசி பத்திரம் தான். இந்த அதே போல் இங்கே இருங்க இந்த ஜக்கு, அலுமினியத்தில் ஜக்கு, அதே போல் இதெல்லாம் வாளி, அந்த ஃபங்க்ஷனுக்கு பயன்படுத்தக்கூடியது எல்லாமே விசேஷத்துக்கு பெரிய பெரிய ஐட்டம். இந்த இதெல்லாம் சின்ன சின்ன இந்த குழம்பு சட்டி, வீட்டில் பயன்படுத்தக்கூடிய குழம்பு சட்டி பாருங்க உறவுகளே. இதெல்லாம் இன்னும் தயார் பண்ணுறதுக்காக வச்சிருக்காங்க பிளேட்டு நறுக்கி. இதெல்லாம் சின்ன சின்ன குழம்பு சட்டி, இதெல்லாம் எல்லாமே குழம்பு சட்டி உறவுகளே. இந்த சின்ன சின்னமாக வீட்டில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா அலுமினிய பத்திரங்கள் தான் இங்கே இருக்கிறதெல்லாம். இங்கிட்டு போக முடியும் ஒரு பாருங்க உறவுகளே, அதுக்குள்ள காலை வைக்கலாம். இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பொருள் தயார் பண்ற அந்த தொழிற்சாலைகள். இந்த அலுமினிய பாத்திரம் இருக்குது, அலுமினிய பாத்திரம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இந்த பழைய பாத்திரத்தெல்லாம் வாங்கி அதை கட் பண்ணி அந்த இதெல்லாம் வந்து இந்த இங்கே இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? இந்த பழைய பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி அவங்க கட் பண்ணி இங்கே அதே போல் நீங்கள் வச்சிருக்க அலுமினிய பாத்திரங்கள் பழைய பாத்திரங்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு அந்த எடைக்கு கொடுத்துட்டு புது பொருள் வாங்கலாம். இங்கே வா சுச்சி, அங்கே நிற்கிறாங்க உள்ள இருக்க அங்கே பேய் இருக்கு, பேய் பாம்பு இருக்கு, உடையந்துரு. இது முழுக்க வந்து தான் ஃபஸ்ட்டே காட்டிட்டோமா. இன்னும் இருங்க, இட்லி சட்டி அதுக்கெல்லாம் போய் காட்டுறோம். இதெல்லாம் இங்கே வந்து வெறும் பானைகள், அந்த குண்டான், இது மட்டும்தான் இங்கே இருக்க இங்கே இருக்கக்கூடியது. இருங்க உங்களுக்கு போயிட்டு அந்த பக்கம் இட்லி பானை, அந்த வேற வேற ஐட்டம்ஸ் இருக்கிறதெல்லாம் காட்டுறேன் உறவுகளை.
இதுவும் அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே இந்த பா பானைகள் தான். வீட்டில் பங் அதாவது இந்த மண்டபம் எல்லாத்துலேயும் பயன்படுத்தக்கூடிய அந்த சட்டிகள், அந்த பா இதுதான். அந்த ரவுண்டு பெரிய பெரிய வானலாக இருக்கும்ல, மொத்தமாக சமைக்கிறவங்க இது மாதிரி வாங்கி கொண்டு போய் வச்சுக்கலாம். ஹோட்டல் அது போல் இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் இவ்வளவு தேவைப்படாது, அது குட்டி குட்டியாக இருக்குது, அதை பயன்படுத்தலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்திர கடைக்கு பாத்திரம் எடுக்க வந்தோம்.
இங்கே பாருங்க உறவுகளே, எல்லாமே வந்து இந்த இந்த வானல் இருக்குது. எல்லாம் கடையில் போய் வாங்குறத விட இங்கே டேரெக்டாக வந்து வாங்கையில கம்மியாக இருக்கும். அதான் உறவுகளே. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு வேரியண்ட்ல வச்சிருக்க உறவுகளை, அதாவது சின்னம் பெருசு, அது செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உறவுகளை. வாங்க வாங்க, போகிறோம் போகிறோம் போகிறோம், வாங்க வாங்க.
விட்டுட்டு போறாங்க அப்பா அம்மா எல்லாம். நீ அங்கேயே நின்னுக்கா.
பாயில
அங்கே வரலையா? அங்கே அங்கேயே
தூக்கிட்டு போ சார், அப்படியே எனக்கு என்னன்னு போற?
அது வர சொல்லு. அப்ப
நீ வா பாப்பா.
இது எல்லாமே இருக்கு.
அழக்கூடாது, அழக்கூடாது. ஆ.
ம் வா வா, நம்ம பார்த்துட்டு போ. அந்த பக்கம் போய் உங்களுக்கு இதெல்லாம் அந்த குட்டி குட்டி வானல் இருக்குல்ல, வீட்டில் இருப்பு சட்டி, இருப்பு சட்டிம்பாங்க, தாளிக்கிறது ஒரு பக்கம் வானல்பாங்க, அதுதான் உறவுகளே. இது அந்த சொன்னோம்ல இட்லி சட்டி, எல்லா வகையான இட்லி சட்டி இருக்கும். சின்னமாக வீட்டில் ரெண்டு மூணு பேர்ல இருந்து ஃபங்க்ஷனுக்கு பயன்படுத்துகிற வரைக்கும் இட்லி சட்டி வச்சுருப்பாங்க. இந்த சொன்னோம்ல அந்த இட்லி சட்டி வானல், இது அந்த குட்டி குட்டி இட்லி சட்டி, அதுக்கான மூடி தயார் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, இந்த சொன்னால வீட்டுக்கு பயன்படுத்துகிற சின்ன சின்ன இட்லி சட்டி, அதாவது ஸ்மால் ஃபேமிலி பிக் ஃபேமிலி அவங்களுக்கு பயன்படுத்துகிற இட்லி சட்டி. இந்த பக்கம் மூடி, இது எல்லாமே உறவுகளே. இது வந்து இந்த சின்ன சின்ன வானல். இங்கே பாருங்க இந்த இட்லி தட்டு எல்லாம் சைஸ் வேரியண்டா. இது இந்த மினி இட்லிம்பாங்களே, அதுக்குள்ள தட்டு, அடுத்து பெரிய இட்லி, எல்லாத்துக்கும் இந்த குட்டி குட்டியாக சொன்னாங்க. வீட்டுக்கு ஒரு மொத்தம் ஒரு ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தால் ஒரு ஒம்பது இட்லி பத்து இட்லி சுடுற மாதிரி. இங்கே பாருங்க உறவுகளே, ஃபுல்லாக இதெல்லாம் இட்லி சட்டி, ஃபுல்லாகவே இட்லி சட்டி தான் இங்கே. இந்த சோறு முழுக்க இட்லி சட்டி தான் இங்கே பாருங்க இருக்கு. ஃபுல்லாக அந்த குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு இட்லி பத்து ஒம்பது இட்லி அது மாதிரி இட்லி பானை தான். அதே போல் இந்த கொஞ்சம் விசேஷத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுல இந்த பெரிய பெரிய இட்லி பானைகளாக இருக்கும். இந்த ஃபுல்லாக எல்லாமே இட்லி பாட்டு இட்லி பானை, இது முழுக்கவே இட்லி சட்டி கவுண்டர் தான் உறவுகளை. இது எல்லாமே எங்கள் பாப்பா வேற அழுதுகிட்டு இருக்கு, அதுக்கு சூஸ் வேணும் எங்கப்பா, அதனால இருக்கு உறவுகளே. இதுவும் வந்து ஃபுல்லாக இட்லி தட்டு, அந்த மூடி, இந்த இதெல்லாம் வந்து மூடி, அந்த மேலே மேலே தட்டில் மூடுவோம்ல அந்த மூடி எல்லாமே பாருங்க உறவுகளே.
இதெல்லாம் அந்த தயார் பண்ணுறது மிஷின்ஸு அந்த சைஸ் வரையும் இருக்கு. வெளியிலையும் அதுதான் இருக்கும். வெளியில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அந்த கோலச்சட்டிம்போம்ல சில்வரில், அதே போல் இது அலுமினியத்தில் இந்த கோலச்சட்டி அண்ணா கூட. இந்த வானல் பாருங்கள், பெரிய பெரிய வானல், அதாவது தொட்டுக்க பண்ணுறதுக்கு வானலாகவும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ அதை வந்து சாந்து சட்டியாகவும் அது கட்டிட வேலைக்கும் பயன்படுத்துகிறாங்க. இங்கே இருங்க, எல்லாமே இட்லி சட்டி தான். இந்த பகுதி முழுக்க இட்லி சட்டி தான். இங்கே இருங்க, லோடு ஏற்றிக்கிட்டு இருக்க, அது மொத்த மொத்தமாக வாங்கி அவங்க லோடு ஏற்றிக்கிட்டு போவாங்க உறவுகளே. இந்த அங்கே இருங்க இட்லி சட்டி தயார் பண்ணுற இடம் அதுதான். அந்த இட்லி தட்டு இருக்கும்ல, அது தயார் பண்ணுற இடம் அது. இந்த அதில் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் மினி இட்லிக்கு உள்ள தட்டு, மினி இட்லி தட்டு. இதெல்லாம் பெரிய பெரிய இட்லி.
படிக்கணும்பா. அடுத்து ஒரு வேலை போட்டா ஒரு அளவுக்கு வெளியில ரெண்டு ஆளு
ம், இந்த தாத்தா அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வந்திருக்கா என்னன்னு தெரியல. மணி பதினொன்று மேல ஆச்சு. கிளம்பி போன மாதிரி தெரியல எனக்கு.
இதெல்லாம் வந்து இந்த சோறு வடிக்கிறதுக்கு வடிகட்டுற அண்ணா கூட இருக்கும்ல, அதை சோறு அள்ளி வச்சுட்டு அந்த தண்ணி வடிக்கிறதுக்கான அண்ணா கூடை. இவர் அந்த ஐயா வந்து காது பிடி போடுறாரு.
டீ போட்டுருமா உனக்கு? ஆ, டீ போட்டுருமா? உன் பேர் என்ன பாப்பா? உன் பேர் என்ன? ம், உன் பேர் என்ன?
காயந்திக்கா இது
இதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய பெரிய இட்லி சட்டி. Function hotel. இந்த இட்லி சட்டிக்கு தான் இப்போ அந்த ஐயா புடி போடுறாரு. இந்த ஐயா அந்த முறம் ரெடி பண்றாரு. வீட்டில் பயன்படுத்துவோம்ல பிளாஸ்டிக் அலுமினியம் முறம், இந்த வீட்டுக்கு பயன்படுத்துவாங்களா சின்ன சின்ன முறங்கள், அது அலுமினியம் தான் உறவுகளை.
இங்க அந்த அண்ணன் அந்த இட்லி தட்டுல புளி போடுவாங்கல்ல, அது செஞ்சுக்கிட்டு இருக்காரு. புளி போடுறாங்களா? இல்லை இல்லை, அந்த இட்லி தட்டுக்கு சைடில் அந்த கைப்பிடி மாதிரி வரும்ல, அது வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. இது ரெடியானது எல்லாத்தையும் இங்கே ஸ்டோரேஜுக்கு எடுத்துக்கிட்டு போகிறாங்க குடோனு வண்டி வச்சு. எல்லாருமே வருவாங்க உறவுகளை. இங்கே எல்லா வகையான பாத்திரங்களும் இங்கே இருக்கும். அலுமினியம், எவர் சில்வர் அங்கே இருக்கு. இது ஃபுல்லாகவே அலுமினியம் குடோனு. இங்கே பாருங்க, எல்லாம் இந்த சின்ன சின்ன சட்டி, இந்த வானல் சட்டி, அதே போல் வந்து இங்கிட்ட இந்த குழம்பு வைக்கிறது, தாளிக்கிறது எல்லாம், இதெல்லாம் குடோன். இது எல்லாமே உறவுகளே. எல்லா வகையான சட்டியும் சின்னத்துலேருந்து பெருசு வரையும், அதை பிக்கில் ஸ்மால்லேருந்து பிக் வரையும் வச்சுருப்பாங்க. இந்த சொன்னோம்ல, இங்கேயும் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிடுவாங்க குடோன் மாதிரி. எல்லா செட்டாக இருக்கும் பாருங்க. இங்க இருக்க ஒரு செட்டு அடுக்கடுக்காக இருக்கு பாருங்க. சின்ன சட்டி, பெரிய சட்டி, அதெல்லாம் அது நாலு மொத்தம் அதில் நாலு இருக்கு. நாலும் வந்து பெரிய சட்டிகளாக உள்ளது. எங்க ஸ்வஸ்திகாவை பாருங்க. இதான் அந்த சொன்னோம்ல, இந்த பழைய பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு வாங்கிக்கலாம். இங்க இந்த பழைய பொருளெல்லாம் விடைக்கு எடுத்துக்கிடுவாங்க, எடுத்துக்கிட்டு புது பொருள் தருவாங்க. அது மாதிரி உறவுகளை இதெல்லாம் வந்து அந்த தயார் பண்ணுவாங்கல்ல, இந்த பழைய பொருள், அலுமி எல்லாமே வாங்கி கொடுவாங்க. அது இந்த குக்கர் அலுமினியத்தில் இருக்கிறது, எவ அலுமினியத்தில் உள்ள எல்லா பொருளையும் இங்கே வெயிட்டுக்கு வாங்கிக்கிட்டு பண்ணக்கூடியது. இதெல்லாம் அவங்களோட தொழிற்சாலைகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க உறவுகளை எல்லாம். அங்கே தான் பொருள் எல்லாம் தயார் பண்ணுறது. நம்ம வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருள் வாங்கிட்டாங்க, அவ்வளோதான். பில் கவுண்டரில் நிற்கிறாங்க. பில் போட்ட பிறகு எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஒரு பில்லு தப்பா போட்டாச்சு.
எல்லா வகையான பாத்திரங்களும் இருக்கும் உறவுகளை. இப்போ நான் இதில் கொடுக்குறோம் கடையுடைய லொக்கேஷனு. அங்கே வந்து நீங்கள் என்னென்ன வேணுமோ உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம் உறவுகளை. நீங்கள் இதெல்லாம் அண்ணன் கூட தயார் பண்ணுறாங்க. அண்ணன் கூட எல்லாமே இட்லி சட்டி. அதான் உறவுகளை. இதுதான் அந்த இட்லி சட்டி குழி போடுறாங்க. இட்லி சட்டியில் வைப்போம்ல இட்லி தட்டு, அதை குழி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க உறவுகளை, அந்த வடிகட்டுற சட்டிக்கு இந்த ஆத்தாலாம் என்ன அப்படிதான் குழி இது போடுறாங்க மிஷினில். சோறு வடிக்கிற சோறு வடிக்க அடுத்து அந்த காய் இது வடிச்சட்டிம்பாக அண்ணா குடையிலே அதுக்கு எப்படி போடுறாங்கன்னு பாருங்க குழி.
இங்கே அந்த இட்லி சட்டிலேயே அந்த புளி போடுற இங்கே ஒரு அதே போல் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்க உறவுகள் நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. அப்போ தான் நமக்கும் தெரியும், சரி இந்தந்த ஊர்ல இருந்தெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது போன்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்து நம்மளுடைய முகநூல் பக்கத்துலேயும் யூடியூப்லேயும் வரும் உறவுகளே. ஓகே, அவ்வளோதான். நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.